குற்றாலத்திற்கு வந்த நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் கைது. நடந்து முடிந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பிரச்சார மேடை ஒன்றில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பற்றி நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவதூறாக பேசியதாக திருச்சி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் குற்றாலத்திற்கு குளிக்க வந்திருந்த சாட்டை துரை துரைமுருகன் விடுதி ஒன்றில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார் சாட்டை துரைமுருகனை திருச்சி அழைத்து சென்றனர். தென்காசி மாவட்டம் வீரணம் பகுதியில் சாட்டை துரைமுருகன் வீடு கட்டி வருகிறார் என்றும், அதனை பார்க்க வந்தவர் குற்றாலத்தில் குளித்துவிட்டு அங்குள்ள தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்தார் என்றும் கூறப்படுகிறது.